அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல்வாழ்த்துகளும். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு ஊக்கமும் உற்சாகமும். ஊக்கமும் உற்சாகமும் உன்னிடம் இருந்தால்தான், ஊக்கமும் உற்சாகமும் உன்னிடம் இருந்தால்தான் உலகம் இனித்திருக்கும், உயிர் வாழ பிடித்திருக்கும். ஊக்கமும் உற்சாகமும் உன்னிடம் இருந்தால்தான் உலகம் இனித்திருக்கும், உயிர் வாழ பிடித்திருக்கும். ஊக்கமின்றி எப்போதும் உறக்கத்தில் நீ இருந்தால், ஊக்கமின்றி எப்போதும் உறக்கத்தில் நீ இருந்தால் ஏக்கம் கொண்டேதான் என்றென்றும் வாழ நேரும். ஊக்கமின்றி எப்போதும் உறக்கத்தில் நீ இருந்தால் ஏக்கம் கொண்டேதான் என்றென்றும் வாழ நேரும். உற்சாகமின்றி உலகத்தில் வாழ்ந்தாலும், உற்சாகமின்றி உலகத்தில் வாழ்ந்தாலும் நற்சான்று கிடைக்காது நானிலத்தில் எப்போதும். உற்சாகமின்றி உலகத்தில் வாழ்ந்தாலும் நற்சான்று கிடைக்காது நானிலத்தில் எப்போதும். ஊக்கமும் உற்சாகமும் ஒன்று சேர இருந்தாலே, ஊக்கமும் உற்சாகமும் ஒன்று சேர இருந்தாலே உந்தன் திறமையும் ஒன்று சேர்ந்து சாதிக்கும். ஊக்கமும் உற்சாகமும் ஒன்று சேர இருந்தாலே உந்தன் திறமையும் ஒன்று சேர்ந்து சாதிக்கும். ஊக்கம் கொண்டோருடனும் உற்சாகம் கொண்டோருடனும், ஊக்கம் கொண்டோருடனும் உற்சாகம் கொண்டோருடனும் உன்னை நீ இணைத்து கொண்டு உயர்ந்தோங்கி என்றும் வாழு. ஊக்கம் கொண்டோருடனும் உற்சாகம் கொண்டோருடனும் உன்னை நீ இணைத்து கொண்டு உயர்ந்தோங்கி என்றும் வாழு. நல்லோருடன் நீ இருந்து வல்லவனாய் ஆவது போல், நல்லோருடன் நீ இருந்து வல்லவனாய் ஆவது போல் உயர்ந்தோங்கி வாழ்வோருடன் ஒன்று சேர்ந்து நீ உயரு. நல்லோருடன் நீ இருந்து வல்லவனாய் ஆவது போல் உயர்ந்தோங்கி வாழ்வோருடன் ஒன்று சேர்ந்து நீ உயரு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.